என்ன பசும்பொன் பாண்டியன் பேர் வச்சுக்கிட்டு அம்பேத்கர் பிறந்தநாளில் போய் நிற்கிறாரு அப்படின்ற கேள்வி இன்னும் எழத்தான் செய்யும். அவர் எப்படி நீ ஒரு பட்டியல் சாதியில கொண்டு போய் தள்ள முடியும்? அவர் எப்படி நீ ஒரு எஸ்சிக்கு மட்டும் தலைவர் சொல்றதை இன்னும் கூமுட்டை பயிருக்கானே, முட்டா பயிருக்கானே. குற்றப்பரம்பரையினர், அதாவது அவங்க வீட்டில் கருவில் ஆண் பிறந்தாலே அவன் குற்றவாளி. இது வெள்ளைக்காரன் வச்சிருந்தான். முத்துராமலிங்க தேவர் போராடினார், ராமமூர்த்தி போராடினார், ஜார்ஜ் ஜோசப் போராடினார். 33 அமைப்பு வச்சிருக்க RSSக்கு பின்னாடி பாஜக கட்சி, இந்து பரிசு, கணபரிசு, இப்படி 33 அமைப்பு. தமிழ்நாட்டில் மட்டும் இன்னொரு அமைப்பு சேர்த்துக்கலாம். நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு, சைமன் கட்சி. அது RSS உடைய 34வது கட்சி. அவன் படிக்கிறத நம்மெல்லாம் காதுல கேட்ட நம்ம எஸ்சி மட்டும் நினைக்காத, பிற்படுத்தப்பட்ட நம்மளும் தான் கல் மரவே ஆக முடியும் எல்லாம் நம்மெல்லாம் படிக்கக்கூடாத ஜாதி. எந்த பாப்பாத்துக்காவது சாமி வந்து ஆடுறாளா? நம்ம மேலதானே சாமி வந்து ஆடுது. எந்த பாப்பானாவது சாமி வந்து ஆடுறானா? நம்மளை பூரா இதிலே விட்டுட்டு ஜாதியில சண்டை போடு, நீ கல்லனு மறவனு அடி, பல்லனு சகலனு அடி, நம்மளை பூரா பிரிச்சு வச்சுட்டு ஆட்சி அதிகாரத்துல உட்காருன்னு நினைக்கிறான். ஆடிட்டர் குருமூர்த்தி வீட்டுல உட்கார்ந்து 2 நேரம் அமித்ஷா பேசுறான்னு சொன்னா பாஜக கொடி தூக்கியிருக்கானா? பாஜக போஸ்ட் விட்டுருவனா? பாஜக கட்சிக்கு அவனுக்கு என்ன சம்பந்தம்? இதுதான் பாஜக கட்சி. சட்டமன்றத்தில் எம்ஜிஆர் பேசியிருக்கிறார், RSS பயங்கரவாத அமைப்பு, அந்த அமைப்பை தடை செய்ய வேண்டும் என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பேசியிருக்கிறார். திராவிடர் பெரியார் கழகத்தின் சார்பில் நம்முடைய புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தை திண்டுக்கல் மாவட்டத்தின் திராவிடர் பெரியார் கழகத்தின் சார்பாக சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றக்கூடிய திராவிடர்கள் பெரியார் கழகத்துடைய திண்டுக்கல் மாவட்டத்துடைய செயலாளர் அருமை தம்பி விஜய் அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்திய வீரலட்சுமி அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றக்கூடிய தோழர் பிரபாகரன் அவர்களே, நிகழ்ச்சியிலே வாழ்த்துறை எனக்கு பின்னாலே நிகழ்த்திருக்கக்கூடிய தமிழ் புலிகள் கட்சியுடைய முதன்மை செயலாளர் அருமை தம்பி முகிலரசன் அவர்களே, தவெக கட்சியுடைய ஒன்றிய செயலாளர் தம்பி பிரேம்குமார் அவர்களே, திராவிடர் பெரியார் கழகத்துடைய தலைவரும் தந்தை பெரியாரின் லட்சியங்களையும் கொள்கைகளையும் வாலிப பட்டாளத்தை நாடு முழுவதும் திரட்டி இன்றைக்கு கொள்கை முழக்கமிட்டு வருகின்ற அருமை தம்பி மணியமுதன் அவர்களே, நன்றி உரை நிகழ்த்திருக்கக்கூடிய கேப்டன் பிரபாகரன் அவர்களே, திராவிடர் பெரியார் கழகத்துடைய தோழர்கள் சூர்யா அவர்களே, வீரப்பன் அவர்களே, சூர்யா அவர்களே, ஜீன்ஸ் அவர்களே, அமர் அவர்களே, நாகா, சிவா, பாலா உள்ளிட்ட தோழர்களே, என்னோடு வருகை தரக்கூடிய அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய மதுரை மாநகர் மாவட்ட தொழிற்சங்க செயலாளர் திராவிடர் குமரன் அவர்களே, திரளாக திரண்டிருக்கக்கூடிய பெரியவர்களே, தாய்மார்களே, வாலிபர்களே, வியாபார பெருங்குடி மக்களே, காவல்துறை அதிகாரிகளே, உங்கள் அனைவருக்குடைய மாலை வணக்கத்தை செலுத்துகின்றேன். இன்றைய தினம் இந்திய ஒன்றியம் முழுவதும் நம்முடைய அரசியல் மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளை சீரும் சிறப்புமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதிலே நம்முடைய அருமை தம்பி மணியமுதன் திராவிடர் பெரியார் கழகம் என்கின்ற அமைப்பை தொடங்கி முதல் முறையாக டாக்டர் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளை வரலாற்று சிறப்பு மிக்க திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டியிலே நடத்துகின்ற நிகழ்ச்சியிலே நானும் கலந்து கொண்டு உரையாற்றுவதற்கு வாய்ப்பளித்ததற்காக உங்கள் அனைவருக்கும் முதலிலே நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் நீங்க அம்பேத்கர் பிறந்தநாள் என்று சொன்னால் அவரை பற்றி பேசிக்கிட்டே போகலாம். ஏடுகள் தாங்காது, நேரம் போதாது. மிகப்பெரிய புரட்சியாளர். ஆனால் காலப்போக்கிலே அம்பேத்கர் பிறந்தநாளை கொண்டாடுபவர்கள் பட்டியல் சாதியினர் மட்டும்தான். என்ன பசும்பொன் பாண்டியன் பேர் வச்சுக்கிட்டு அம்பேத்கர் பிறந்தநாளில் போய் நிற்கிறாரு அப்படின்ற கேள்வி இன்னும் எழத்தான் செய்யும். ஆனா அம்பேத்கர் பட்டியல் சாதி மக்களுடைய விடுதலைக்கு மட்டும் போராடிய தலைவரா? நான் படித்தவர்களை, பண்பாளர்களை, தினசரி பத்திரிகை படிக்கக்கூடிய தோழர்களை, செய்தி வாசிக்கக்கூடிய நண்பர்களை கேட்கின்றேன்.
அம்பேத்கர் அவர்கள் பட்டியல் சாதி மக்களுடைய விடுதலைக்கு மட்டும் போராடிய தலைவரா? இல்லை. இந்த நாட்டின் விடுதலைக்காக ஆங்கில ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போராடிய தலைவர்களை அறிவுபூர்வமாக தத்துவ ரீதியாக போராடிய ஒரு ஒப்பற்ற தலைவர் டாக்டர் அம்பேத்கர். அரசியல் சட்டத்தை வகுத்ததற்காக மட்டும் அவரை மதிக்கிறோமா? இல்லை. இந்திய நாட்டிற்கு ஒரு பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது. ரிசர்வ் பேங்க், அந்த பேங்குடைய சிஸ்டத்திற்கு ஒரு பெரிய நெருக்கடி ஏற்பட்ட காலகட்டத்திலே அந்த நெருக்கடியை தீர்த்து வைத்த மிக பெரும் பொருளாதார நிபுணர் டாக்டர் அம்பேத்கர். இன்னைக்கு தொழிலாளர் வைப்பு, தொழிலாளருடைய அந்த மருத்துவ காப்பீடு, இன்சூரன்ஸ், இதற்கு வழிகாட்டியவர் டாக்டர் அம்பேத்கர். அது மட்டுமல்ல, ஆங்கிலேயர்கள் நம்ம நாட்டை ஆண்ட பொழுது பட்டியல் சாதியினரை கணக்கெடுத்தார்கள், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரை கணக்கெடுக்கவில்லை. ஆகவேதான் பட்டியல் சாதியினருக்கு இடஒதுக்கீடு முதலிலே வழங்கப்பட்டது. ஆனால் நாடு சுதந்திரமடைந்தது. டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சட்ட அமைச்சராக இந்திய நாட்டுடைய விடுதலைக்கு பின்பாக முதல் முறையாக நாட்டின் சட்ட அமைச்சராக இருந்தார். சட்ட அமைச்சராக வந்து முதல் காரியம் என்ன செய்தார்? பெண்களுக்கு சொத்துரிமை, பெண்களுடைய திருமணம், பெண்களுடைய சுதந்திரத்திற்காக நாடாளுமன்றத்திலே விவாதங்களை வைத்தார். என்றைக்கும் பெண்களை அடிமைப்படுத்துகின்ற ஆதிக்க சமூகம் இருந்த காரணத்தால் அம்பேத்கருடைய கோரிக்கை நிறைவேற்ற முடியவில்லை. பட்டியல் சாதி பெண்கள் விடுதலைக்கு மட்டும் கோரிக்கை வைத்தாரா? பார்ப்பன பெண்களுக்கும் ஒட்டுமொத்த இந்தியாவில் வாழக்கூடிய அத்தனை பெண்களுடைய விடுதலைக்காக சட்டம் வடிவம் கொண்டு வந்தார். அந்த சட்ட வடிவம் தோற்கடிக்கப்பட்டது ஆணாதிக்கவாதிகளால். அதை விட முக்கியம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, சட்ட அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்கிறார். அந்த சட்ட அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யும் போது பெண்களுக்கான உரிமைகள் சட்ட வடிவம் தோற்கடிக்கப்படுகிறதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதே நேரத்தில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு பட்டியல் சாதியினர் போன்று இடஒதுக்கீடும் கேட்டேன், கமிஷன் அமைக்க போராடினேன், அதையும் கேளாக்காராக இருந்து விட்டார்கள். ஆகவே நான் சட்ட அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்கிறேன் என்று அந்த ராஜினாமாவிலே கூறியிருக்கிறார். யார் பிற்படுத்தப்பட்டோர்?
முதல் பிற்படுத்தப்பட்டோன்னா யாரு? நம்ம எல்லாம் பிற்படுத்தப்பட்டோர். கள்ளர், மறவர், அகமுடையர், அனைத்து சாதியினரும், பட்டியல் சாதி பார்ப்பனரை தவிர்த்து. இவருடைய இடஒதுக்கீடு இன்றைக்கு கிடைத்திருக்கு என்று சொன்னால் அந்த இடஒதுக்கீடுக்கு வழிவகுத்தது டாக்டர் அம்பேத்கர். அதுதான் இன்னைக்கு இடஒதுக்கீடு. அவர் எப்படி நீ ஒரு பட்டியல் சாதியில கொண்டு போய் தள்ள முடியும்? அவர் எப்படி நீ ஒரு எஸ்சிக்கு மட்டும் தலைவர் சொல்றதை இன்னும் கூமுட்டை பயிருக்கானே, முட்டா பயிருக்கானே. வரலாறு வரலாறா பேசணும், வரலாறு வரலாறா பதிவு செய்யணும் மக்களுக்கு. அப்பதான் நன்றி உணர்ச்சி இருக்கும். நன்றி உணர்ச்சியுள்ள சமுதாயமாக மாற வேண்டும் நம்ம. அது மட்டுமல்ல, இன்றைக்கு சீர்மரபினர் என்று சொல்லுகின்றோம் 68 சாதி. அதில் நீங்க பார்த்தீங்களாக்க நாங்கெல்லாம் உசிலம்பட்டி அவன் அடையாளப்படுத்தப்பட்ட பிரமலை கள்ளர், அவன் அடையாளப்படுத்தப்பட்ட சாதியின் குறியீடுல குற்ற பரம்பரை, கொண்டையங்கோட்டை மறவர் உள்ளிட்ட குற்ற பரம்பரையினர். அதாவது அவங்க வீட்டில் கருவில் ஆண் பிறந்தாலே அவன் குற்றவாளி. இது வெள்ளைக்காரன் வச்சிருந்தான். முத்துராமலிங்க தேவர் போராடினார், ராமமூர்த்தி போராடினார், ஜார்ஜ் ஜோசப் போராடினார். ஆனால் 1932 சட்ட கமிஷனில் இந்த சட்டத்தை நீக்க வேண்டும் என்று போராடியவர் டாக்டர் அம்பேத்கர். இந்த வரலாறு ஏன் மறைச்சு பேசுற? இந்த வரலாறு உடைக்கிறதுக்கு தான் pasumponpandian இப்ப தேவைப்படுறேன். எங்களுக்கு பதவி முக்கியமா? இல்ல, மானம், மரியாதை, அறிவு முக்கியம். டாக்டர் அம்பேத்கர் என்ன சொல்றாரு? அறிவு, அறிவு வேண்டும் ஒரு மனிதனுக்கு, தான் கல்வி. கல்வியை கற்றுக்கொடு மக்களுக்குன்னு சொன்னவர். கல்வியை கற்றுக்கொடுன்னு சொன்ன டாக்டர் அம்பேத்கர் அவர்களை தொடர்ந்து சுதந்திர இந்தியாவில் அவரை ஒரு சாதி வட்டத்துக்குள் அடைப்பதற்காக மதவாதிகள், பாசிச கும்பல் முயற்சி செய்கின்றது. அந்த முயற்சிக்கு படித்தவர்கள், பண்பாளர்கள் பலியாகலாமா? 1925 சுயமரியாதை இயக்கம் நீதி கட்சி ஆரம்பிக்கப்பட்டது. அதே ஆண்டு RSS, இன்னைக்கு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மோடி கட்சியுடைய விதை 1925 ஆரம்பிக்கப்பட்டது. அதே ஆண்டுதான் கம்யூனிஸ்ட் கட்சி பொதுவுடைமை ஆரம்பிக்கப்பட்டது. நீதி கட்சியும் பொதுவுடைமை இயக்கமும் எதை நோக்கி நகர்ந்தோம்? ஆட்சி அதிகாரத்தை நோக்கி நகர்ந்தோம்.
ஆனால் RSS எதை நோக்கி நகர்ந்தா? அரசமைப்பை நோக்கி. ஆட்சி அதிகாரம் என்றால் என்ன? அரசமைப்பு என்றால் என்ன? ஆட்சி அதிகாரம் என்பது முதலமைச்சராகிறது. ஆனா அரசமைப்பை நோக்கி தான் RSS போன. அரசமைப்புனா என்ன? சப் இன்ஸ்பெக்டர் ஆகிறது, கலெக்டர் ஆகிறது, பியூன் ஆகிறது, அரசு அலுவலகங்களில் புகுந்து கொள்வது. அவன் 100 ஆண்டு காலமாக திட்டமிட்டு RSS புகுந்துட்டான். 33 அமைப்பு வச்சிருக்க RSSக்கு பின்னாடி பாஜக கட்சி, இந்து பரிசு, கணபரிசு, இப்படி 33 அமைப்பு. தமிழ்நாட்டில் மட்டும் இன்னொரு அமைப்பு சேர்த்துக்கலாம். நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு, சைமன் கட்சி. அது RSS உடைய 34வது கட்சி. ஏன்னா அது குடிப்பெருமை பேசுன்றான். நம்மளாம் பெரியார் வந்து என்னைக்கு வந்து சுயமரியாதை மாநாட்டில் சாதி பேரு எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்னார். இதே பட்டிவீரன்பட்டியில சவுந்தரபாண்டிய நாடார் வெறும் சவுந்தரபாண்டிய நாடார், ராமச்சந்திரன் சிவகங்கை ராமச்சந்திரன் சேர்வை வெறும் ராமச்சந்திரன் நாடார். ஆனா இந்த களவாணி பையன் சைமன் என்ன செய்யறான்? குடிப்பெருமை ஜாதி பொருங்கன்ற. அப்ப இவன் யார் என்ன சொல்றது நம்ம? இவன் ஒரு RSS, இவன் ஒரு சங்கி. இப்படி தொடர்ச்சியாக நீதி கட்சி என்ன சொன்ன? நீதி கட்சி படினோம் படின்னு உலகத்துல சொன்ன கட்சி எந்த கட்சி? பெரியார் கட்சி தான். படிக்கிறதுக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்த கட்சி எந்த கட்சி? பெரியார் கட்சி தான். படிக்கிறதுக்குன்னு ஒரு இயக்கம் ஆரம்பிச்சு இயக்கம் நல்லா புரிஞ்சுக்கிறேன் நீங்க. உலகத்திலேயே படி ஏன்னு கேட்டா அம்பேத்கர் அவர்களை படிக்க கூடாது என்று சொல்லி எவ்வளவு துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவித்தார் என்பது நமக்கு தெரியும். பிறப்பால் நீ படிக்க கூடாது, படித்தால் நீ ஸ்லோகம் சொன்னால் அந்த நாக்கை இழுத்து வச்சு அறுப்போம். இதான் மனுதர்ம சட்டம். அந்த சட்டம் தான்டா மோடி கொண்டு வர நினைக்கிறாரு. அந்த சட்டத்துக்கு தானே இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி போய் ஆதரவா போயிருக்காரு. அவன் படிக்கிறத நம்மெல்லாம் காதுல கேட்ட நம்ம எஸ்சி மட்டும் நினைக்காத, பிற்படுத்தப்பட்ட நம்மளும் தான் கல் மரவே ஆக முடியும் எல்லாம் நம்மெல்லாம் படிக்கக்கூடாத ஜாதி. நம்மெல்லாம் படிக்கக்கூடாத ஜாதி, கோயில் பக்கம் போகக்கூடாதவை. பிரம்மனுடைய நெத்தியில பிறந்தவன் பார்ப்பான், அவன் மட்டும்தான் படிக்கணும். இதான் நிலைமை. நீதி கட்சி தான் படிக்க வேண்டும். படி என்று சொன்ன இயக்கம் திராவிட இயக்கம். படிக்க கூடாதுன்னு சொன்னவன் தான் பாஜக கட்சி. இன்னைக்கு வரைக்கும் அதான் பண்றான். முதல் தலைமுறையா இன்னைக்கு தமிழ்நாட்டில் மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி இருக்கு. இந்தியாவில் எந்த காலம் எங்கேயும் கிடையாது. நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா SSLCயில் முன்னாடி ஃபெயில் ஆயிட்டா மாணவர்கள் அவன் அனைத்து பாடங்களையும் எழுதணும். ஒரு பாடத்தில் ஃபெயில் ஆனாலும் சரி. கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக வந்ததா அவன் எந்த பாடத்தில் ஃபெயில் ஆனானோ அதை மட்டும் எழுதி அவன் கூட பாஸ் பண்ணிட்டு +1 போடாம பாரு, அவன் கூட அவனை அனுப்புறது கலைஞர் தான். அது மட்டும் இல்லை, medical college, engineering college, law காலேஜில் யாருமே முதல், இப்போ நானே எங்கள் குடும்பத்தில் முதல் பட்டதாரி. நுழைவுத் தேர்வு எழுதுனா பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு மற்றவன் 35 மார்க் வாங்கினாதான் பாஸ். முதல் பட்டதாரி ஒரு வீட்டிலேருந்து வந்து மெடிக்கல் காலேஜில் அவன் நுழைவுத் தேர்வு எழுதுனா 5 மார்க் கிரேஸ் மார்க் போட்டு 35 ஆக்கி பாஸ் பண்ணி அவனை டாக்டர் ஆக்குனது, அவனை வக்கீல் ஆக்குனது, அவனை இன்ஜினியர் ஆக்குனது திராவிட இயக்கம். இன்னைக்கு என்ன செய்யறா? முதல் தலைமுறை நம்ம வீட்டில் சேரியில் பால்கார மகன், விவசாயி மகன், மண்வெட்டி மகன், நம்ம மகங்கெல்லாம் வந்து இப்போதான் டாக்டர்னு வர்றான். பாப்பானுக்கு பிடிக்கல. பாப்பாண்டா யாரு? காரைக்குடி எச் ராஜா. என்னைக்காவது இது மாதிரி வந்து சமூக நீதிக்கு போராடி இருப்பானா? இடஒதுக்கீடுக்கு போராடி இருப்பானா? ஆனா அவங்க இப்ப என்ன செய்யறான்? முதல் தலைமுறை வந்துட்டான், டாக்டர் ஆயிட்டான். இப்போ என் வீட்டில் 3 வக்கீல் ஆயிட்டான் பையன். எங்க அப்பா வாத்தியார், அதுக்கு முன்னாடி எங்க தாத்தா டெக்காயிட்டு, அவங்க பையன் வாத்தியார், வாத்தியார் மகன் வக்கீல், 3 வக்கீல் வந்துட்டான். தாங்குவானா? என்ன நினைக்கிறா? இப்போ வக்கீலுக்கு இந்திய அளவில் பார் கவுன்சில் கொண்டு வந்து தடை பண்ண பார்க்குறான். டாக்டர் ஆகக்கூடாதுன்னு சொல்லி நீட்டு கொண்டு வர்றான். ஆர்ட்ஸ் காலேஜில் கலை அறிவியல் கல்லூரியில் போகக்கூடாதுன்னு சொல்லி கீட் கொண்டு வர்றான். இவ்வளவு எதுக்கு? இதப்புறம் யார் கொண்டு வர்றான்? பாஜக என்கின்ற பாசிச கட்சி. ஆனா தமிழ்நாட்டில் தான் தந்தை பெரியார், டாக்டர் அம்பேத்கருடைய கொள்கையை பேசக்கூடிய எங்களை போன்றவர்கள் அரணாக இருந்து கொண்டு இன்றைக்கு பாதுகாத்து கொண்டிருக்கிறோம். எப்படியாவது கால் ஊன்றணும். தலையும் கால் இல்லாத முண்டம் தான் பாஜக கட்சி. உனக்கு தலையும் இல்லை காலும் இல்லை, எப்படி அங்கே கால் ஊன்ற முடியும்? இங்கே பெரியார் தொண்டன் இருக்கும் வரை பாஜக என்கிற நாசகார சக்தியை அனுமதிக்க மாட்டோம். எங்க வீட்டு பிள்ளை படிக்கிறத ஏத்துக்கிற முடியல. பெண்களுக்கு உள்ளாட்சியில் 30% இடஒதுக்கீடு கொண்டு வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் 10 மேயர் நம்ம வீட்டு பிள்ளைங்க மேயரா இருக்கு, துணை மேயரா இருக்கு, பிரசிடெண்டா வந்திருக்கும், பஞ்சாயத்துக்கு வந்திருக்கும்னா யார் காரணம்? அவன் என்ன சொல்றான்? அவன் என்ன பேசுறான்? மனு தர்மத்துல பெண்களை எல்லாம் எவ்வளவு கேவலமா பேசுறான், எவ்வளவு இழிவா பேசுறான். என்றைக்காவது கல்வியை பத்தி பாஜக பேசியிருக்கானா? நம்ம வீட்டு பிள்ளைக்கு வேலை வாய்ப்பை பத்தி பேசியிருக்கானா?
என்ன பேசுறான்? ராமன் இங்கேதான் பிறந்தார். திருப்பரங்குன்றம் மலையில பாய் கறி சாப்பிட்றான். எது சாப்பிட்றான் உனக்கு என்ன? அவன் விருப்பப்படுறத சாப்பிட்றான், உனக்கு என்ன? இதனால எங்களுக்கு என்ன லாபம்? இதைத்தான் புரிந்து கொண்டு அம்பேத்கர் அவர்கள் என்னை அடிமைப்படுத்துகிற இந்து மதத்துல, இந்து மதம் என்று சொன்னால் என்னை இழிவுபடுத்துகிறாய், என்னை படிக்கக்கூடாதுன்னு ஆக்குற, என் வீட்டு பெண்களை படிக்கக்கூடாதுன்னு சொல்ற, என்னை படிக்கக்கூடாதுன்னு சொல்ற. இன்னைக்கு நான் என்ன கேட்குறேன்? சும்மா சாதாரண ஒரு கேள்வி கேட்குறேன். நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய குலதெய்வம் மாரியாத்தா, சுடல மாடசாமி, காளியம்மை, இது பூரா நம்ம வச்சிருக்கோம். நமக்கு வழிபடுறோம். ஸ்ரீரங்கம் கோயிலுக்கும் போகிறோம், திருப்பரங்குன்றம் கோயிலுக்கும் போகிறோம். அங்கே எப்படி வழிபடணும், எப்படி திருநீர் பூசணும் நமக்கு தெரியாது. நம்ம போயிட்டு நம்ம பூசிட்டு வந்துடுறோம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய நம்ம வழிபடக்கூடிய காளியம்மன் கோயிலுக்கு, நம்ம வழிபடக்கூடிய மாரியம்மன் கோயிலுக்கு எந்த பாப்பானாவது வர்றானா? சாதாரணமாக நீங்கள் யோசிச்சு பாருங்க. எந்த ஐயர் வீட்டு பிள்ளையாவது வருதா? ஆனால் நம்ம ஸ்ரீரங்கத்துக்கு போகிறோம், திருப்பரங்குன்றம் போகிறோம், வழிபட தெரியாட்டாலும் போயிட்டு வரோம், யதார்த்தமாக இருக்கும். ஆனால் அவன் எப்படி இருக்கிறா? எந்த பாப்பாத்துக்காவது சாமி வந்து ஆடுறாளா? நம்ம மேலே தானே சாமி வந்து ஆடுது. எந்த பாப்பானாவது சாமி வந்து ஆடுறானா? நம்மளை பூரா இதிலே விட்டுட்டு ஜாதியில் சண்டை போடு, நீ கல்லனு மறவனும் அடி, பல்லனு சகலனு அடி, நம்மளை பூரா பிரித்து வச்சுட்டு ஆட்சி அதிகாரத்தில் உட்காருன்னு நினைக்கிறான். உட்கார்ந்து கொண்டு நம்மளை பழி வாங்க வேண்டும், மீண்டும் ஒரு நூறாண்டு காலத்துக்கு பின்னாடி தள்ளணும். மானமும் அறிவும் மனித கழகம் என்று பெரியார் சொல்லி நம்ம எல்லாம் இன்றைக்கு சுயமரியாதை உள்ள மனிதனாக பெரியார் மாற்றிருக்கிறார். நீ இங்க வந்து அமித்ஷா டெல்லியிலிருந்து இங்க உட்கார்ந்துக்கிட்டு பாஜக கட்சியில் இருக்கிறவனை கேட்கிற, போஸ்ட் ரூட்னவன் யாரு, கொடி தூக்குறவன் யாரு, அந்த கட்சிக்கு உழைக்கிறவன் யாரு? நம்ம வீட்டு பிள்ளைய, நம்ம பையங்க. ஆனா தமிழிசை சவுந்தரராஜன் நம்ம சகோதரி, பொன் ராதாகிருஷ்ணன் நம்ம சகோதரன் தான். இன்னும் சொல்ல போனா வீணா போன அண்ணாமலை நம்ம சகோதரன் தான். ஆனா அமித்ஷா டெல்லியிலிருந்து வந்து யார் வீட்டுல 2 மணி நேரம் உட்கார்ந்து பேசுறாரு? ஆடிட்டர் குருமூர்த்தி வீட்டுல உட்கார்ந்து 2 மணி நேரம் அமித்ஷா பேசுறான்னு சொன்னா பாஜக கொடி தூக்கியிருக்கானா? பாஜகவுக்கு போஸ்ட் ஓட்டுறவனா? பாஜக கட்சிக்கு அவனுக்கு என்ன சம்பந்தம்? இதுதான் இதுதான் பாஜக கட்சி. நம்ம திமுக, அதிமுக, மதிமுக, நம்ம தம்பி நடத்துகிற திராவிட பெரியார் கழகம், நம்ம அமைப்புகளில் பூரா பாருங்க, விடுதலை சிறுத்தைகள், நம்ம புலிகள் அமைப்பு எல்லாத்துலேயும் பாருங்க, நம்மளாம் சாதாரண ஆளுகள் இருப்போம். அன்றாட உழைக்கக்கூடிய பொறுப்பில் இருப்போம். இந்த விஜய் இருக்காருன்னா ஒன்றாட உழைத்து வாழக்கூடியவர். ஆனா பாஜக கட்சியில யாரை கொண்டு வந்து வைக்கிறான்? ஒரு ஐயர். அவனுக்கு உயர்வு என்ன? ஐயர் என்ற ஒண்ணுதான். சகுனி வேலை பார்க்குறான் தமிழ்நாட்டில். இதை புரிஞ்சுக்கிறேன். எப்படியாவது தமிழ்நாட்டில் கால் ஊன்ற வேண்டும் என்பதற்காக இங்கே அரசியல் கூத்துக்களை அரங்கேற்றி கொண்டிருக்கிறார்கள். இளைஞர்லாம் நிறைய வந்திருக்கீங்க, உங்களாம் வரவேற்கிறேன். ஒரு தெளிவான முடிவுக்கு நீங்கள்லாம் வரணும். ஏவார பகுதி மக்களை இருக்கிற எதிர்கால தலைமுறையை கெடுப்பதற்கான முயற்சியை பாஜக இங்க அரங்கேற்ற பார்க்கிறான். அதற்கு யார் மூலமா அரங்கேற்ற பார்க்கிறான்? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் இயக்கத்தை சாதாரண சாமானிய மக்களுக்காக தோற்றுவித்தார். அவரவே இந்த RSS காரன் மண்டைக்காடு கலவரத்தை தூண்டி டெல்லியில எம்ஜிஆர் இருக்கும்போது அவரை கெரோ பண்ணி அவரவே அடிக்க வந்த RSS காரன். சட்டமன்றத்தில் எம்ஜிஆர் பேசியிருக்கிறார், RSS பயங்கரவாத அமைப்பு, அந்த அமைப்பை தடை செய்ய வேண்டும் என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பேசியிருக்கிறார். சட்டமன்ற குறிப்பில் இருக்கு. 2014 லேடியா மோடியான்னு கேட்ட புரட்சி தலைவி அம்மா அவங்க சொன்னாங்க, என் வாழ்நாளில் நான் செய்த மிகப்பெரிய தவறு இது, இந்த தவறுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன், வருந்துகிறேன். இனிமேல் என் வாழ்நாளில் ஒருபோதும் இந்த தவறை செய்ய மாட்டேன். அதற்கு பரிகாரமாக நானே பாஜக ஆட்சியை 13 மாதத்தில் கவிழ்த்தான் என்று புரட்சி தலைவி அம்மா சொன்னார். சட்டப்பையில எம்ஜிஆர் படத்தையும் அம்மா படத்தையும் வச்சுக்கிட்டு நீ போய் தாமரை கிட்ட போய் நிக்கிறீங்களே, வெக்கம் இல்லையா? யார் மூலமாக அவன் தோல்ல ஏறி வர நினைக்கிறான்? கட்சியில அண்ணா படம் கொடியில, கட்சிக்கு அண்ணா திமுக, அண்ணாவுக்கும் காவிக்கு என்ன சம்பந்தம்? கருப்பு சிவப்புக்கும் மோடிக்கு என்ன சம்பந்தம்? யார் தோல்ல ஏறி இங்க வரணும்னு நினைக்கிறான்? நமக்குள்ள 1000 கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், நமக்குள்ள லட்சியங்கள் வேற இருக்கலாம், நமக்குள் கொள்கை மாறுபாடு இருக்கலாம். 2026 தேர்தல் ஒரு சமூக மாற்றத்திற்கான தேர்தலாக அமைய வேண்டும். அப்படி என்றால் பாஜக தமிழ்நாட்டில் கால் ஊன்ற கூடாது.
அதற்கு இளைஞர்கள் தயாராக வேண்டும். அவன் கால் என்ன ஆக வட மாநிலத்தை பார்க்கிறான். பஞ்சாப்ல கூட்டணி வச்ச அகாலிதளத்தோட அந்த அகாலிதளம் கட்சியை குளோஸ் பண்ணிட்டான். நீங்க பாருங்க, மராட்டியத்துல சிவசேனா கூட கூட்டு வச்சா சிவசேனா கட்சியை காணோம். சரத்பவாரை கூட்டு வச்சா சரத்பவார் கட்சியை காணோம். எங்கேயாவது பாஜக கட்சி நன்றியோடு நடக்குமா? நன்றிக்கு அவனுக்கு சம்பந்தம் இருக்கா? அவன் ஒரு காட்டு மிராண்டி கட்சி நடத்துறவன் பாஜக. மக்களை மடையர்களா நினைக்கிறான், மக்களை முட்டாளாக்கணும் என்று கருதுகிறான். இந்தியாவிலே இன்றைக்கு தமிழகம் அனைத்து தொழிலும் முன்னேறி இருக்கிறோம், முதன்மை மாநிலமா இருக்கிறான். மருத்துவ கட்டமைப்பு, போக்குவரத்து கட்டமைப்பு அனைத்திலும் முதன்மையா இருக்கிறான். இந்த முதன்மை மாநிலத்தை மாற்ற வேண்டும் என்று பாஜக கருதுகிறது. அதற்கு பல்வேறு எடுபுடிகளை எடப்பாடி போன்றவர்களை, சைமன் சீமான் போன்றவர்களை இன்றைக்கு களத்தில் இருக்கிறார்கள். இந்த துரோகிகளுடைய முகத்திரையை கிழித்து தமிழ்நாடு அம்பேத்கர் வழியில் பெரியார் மண், பெரியார் மண் என்பதை நிரூபிப்பதற்கு தயாராக வேண்டும் என்று அம்பேத்கர் பிறந்த நாளில் சூளுரை மேற்கொள்வோர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.